இங்கே وهنا ரொட்டி இது இருக்கும் சரி அங்கதான் இருக்குல்ல இருக்குல انا வெஜ் இருக்கு வாங்க போலாம் அங்க சப்பாத்தி இருக்கு சப்பாத்தி இருக்கு சாப்பாடு இருக்கு சப்பாத்தி கேடையா ரொட்டிடா ரொட்டி சாப்பாடு அதான் இந்த நான் சரி வாங்க போலாம் கீழ வாங்க அசர் அம்மா அ பைக் அங்க இருக்கு இருக்கும் அபி பேக்கிங் செல்ற ஆளுங்க போனீங்க பாத்து வந்து சொல்லு சொல்லு கார் கிட்ட பேசுனா ஹாய் நாங்க சவுட போ போறோம் நார்த் இந்தியன் ஃபுட் தான் ஆனா சவுத் இந்தியன் ஃபுட் நினைச்சு சாப்பிடலாம்னு போறோம் நாங்க எப்படி இருக்க தெரியல கட ஓப்பன்ல இருக்கா இல்லன்னு தெரியல போய் பாப்போம் வாங்க நீங்க சாப்பிடலாம் ஒருத்தர் வரணும் எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா

ஒரு கூட்டமே மஞ்ச குடியோட ஆரவாரமா வர்றாங்க அது மஞ்ச குடியா மஞ்ச லாரி லாரியா ரோட்ல அங்கங்க தெரியறது பனியா தூசியானே தெரியல யா லொக்கேஷன் வந்தாச்சே என்ன அன்னை வராங்க அப்படியே அப்படி நல்லா இங்க அவனை அடிப்போம் அதான் பிரச்சனை

கிடைக்கு நீங்க எங்க அதெல்லாம் நானு

அருக்கே இல்ல அவர் ஓட்டிட வராராம் இருக்கோம்ல தொட்டுக்கோ ஏன்னா இல்ல ரேனா அங்க யாரா போறதுக்கு வந்துட்டா ப்ரோ கார் சரி

ஆ ரசம் ரைஸ் ஒரு மீனே சிக்கனே வாங்கடா ஒரு சிக்கன் ஒரு மீன் வாங்கும் அதை வச்சு ட்ரை பண்ணிட்டு ஆ ஒரு சிக்கன் ஒரு மீன் வாங்குறோம்

அதான் சொல்ற சப்பாத்தி இருக்குங்க சாம்பார் இருக்கு வேற என்ன ஒண்ணு போகும்போது உங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் போதுமா எக்ரோ இது ஒரு என்னது ரோல் சாட போவோம் சரி நான் ஃபஸ்ட்டு சா சாப்பிட்ற முடிவு வந்துட்டேன் ஸோ அதனால சாப்பிட போகிறேன் ம் நான் ஆல்ரெடி ஒரு கட்டு கட்டிட்டு

நார்மல் மனுஷன் கோழி குழம்பு தாங்க சூப்பரு மீன் குழம்ப

wors 거지 Isdı bizim nak Gesch Cart ஆஹ் சார் ப்ரோ நல்லா காஞ்சோட இருக்கு இந்த நீரை எடுத்து பாம்பு கட்டிப்பட்ட சட்டையில் நன்கு வடிகட்ட வேண்டும் तब मज़े बिगते हैं। कम से कम दोनों बच्चे। एक तो ना? दोस्तों के लिए। दो दो। साबरूंगले के। हम्म। चलती हैं।

பாதி எல்லா என்ன பண்றான் கலர்ல இருக்கு என்ன கலர்ல இருக்கு வேற நீ பாய் கத்திரிக்க நாளை காலையில தெரியும்டோ

ஏக் தினக்கலையா எத்தனை கிராம ரெண்டாயிரத்தி ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறுபா இன்வெஸ்ட்மெண்ட் லெவாக இருக்கும் அதெல்லாம் அவங்க சொன்னது மட்டுமே நம்ம கடையை ப்ரொமோஷன் பண்ணுறோம்ல கிடைக்குமா

அதனால நம்ம என்ன பண்ணலாம் சைலண்டா அப்படியே போயிடலாம் அப்படியே போனா இவங்க எல்லாம் அப்படியே வண்டியை லைனா நிப்பாட்டி வச்சிருக்கானுங்க அங்க எப்படியோ ஒரு வழியை கண்டுபுடிச்சோம் அது இடிக்குல புடுக்குல போந்து போயிட்டு இருக்கும்

कुछ तो लड़की में क्या गुलती होते दे मेरे को लड़की में क्या गुलती लड़की में क्या गुलती है बोलो साठ टोने किक का रखना आइसक्रीम है अंदर हमारी मावा कुल्फी मावा कुल्फी बिस्ता का बिस्ता है मावा कुल्फी है आइसक्रीम है और बादाम से क्या और फंडा है चार आइटम है अपने अच्छा मेरा मेरे को एक कुल्फी दे दो से नहीं साठ

வண்டி அங்க விட்டு நம்ம ஓகே நாளைக்கு புதிய கண்டென்ட்டோட வந்து சந்திக்கிறோம் நாளைக்கு என்ன நாளைக்கு எங்கே போகலாம் அதை சொல்லிட்டு போனேன் நாளைக்கு எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் சந்திப்போம் பாய்